தோன்றினாள்.
வா சக்தி.
வாங்க.
சக்தி,
ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அம்மாடி. ஆ
சக்தியை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையா?
தம்பி, நாங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எங்களுக்கு தைரியம் சொல்றீங்களா?
எந்த படுபாவி தம்பி என் பொண்ணை இந்த கதிக்கு ஆளாக்குனா அவன் கை கால் விளங்காம போயிடும், நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிருவான்.
வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற என் பொண்ணுக்கு ஏன் இப்படி தொடர்ந்து கெட்டதுக்கு மேல கெட்டது நடக்குதுன்னு தெரியல. கத்தி எடுத்து என் பொண்ணை குத்துற அளவுக்கு இரக்கமே இல்லாத அந்த படுபாவிக்கு நல்ல சாவே வராது.
சக்தி இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் யாரா இருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு நான் பழி வாங்கல. என் பேர் சிவா இல்ல.
ஐயோ வேண்டாம் தம்பி, இந்த மாதிரி வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வுன்னா காலம் முழுக்க எல்லாரையும் எல்லாரும் பழி வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமா தம்பி, சட்டப்படி அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும்.
தம்பி, நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க. முதல்ல நீங்க கிளம்புங்க. இதுக்கப்புறம் சக்திய நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன், நீங்க வீட்டுக்கு போங்க.
காயத்ரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, சக்திக்கு இப்படி ஆகி ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்ததுல இருந்து நீங்க ஒரு வாய் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கீங்கன்னு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. உங்களை காணும்னு வீட்ல எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க.
ம்
நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க தம்பி.
ம் ஆமா தம்பி, லக்ஷ்மி சொல்றதுதான் சரி. நீங்க போங்க.
தெரிஞ்சோ தெரியாமலோ சக்தியோட நிலைமைக்கு நான் முக்கிய காரணமாயிட்டேன். நான் இப்ப சக்தி பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிட்டா மட்டும்தான் என்னால நிம்மதியாவே இருக்க முடியும். சக்திக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது. ரொம்ப பிளட் லாஸ் ஆயிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க. உங்க முகத்தை பாருங்க, எவ்வளவு சோர்ந்து போயிருக்குன்னு. நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க.
நீங்க தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல. இங்கே காயத்ரி இருக்கா, நானும் கூட இருந்து பார்த்துப்பேன். இங்க இருந்து சக்தியை பார்த்துக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது நான் என்னோட மன நிம்மதிக்காகவும் திருப்தியா இருக்கிறதுக்காகவும் தான் நான் இங்கேயே இருக்கேன்னு சொன்னேன். அதனால தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம், கிளம்புங்க.
வரேன் தம்பி.
சார், உங்க சுயமரியாதைக்கு ஒரு பிரச்சனைனா நான் என் உயிரை கூட கொடுப்பேன்.
சக்தி, இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. ஒருத்தங்க ரொம்ப எமோஷனலா இருக்கிறப்ப ஆறுதல் சொல்றது கேஷுவல் தான். ஆனா அன்னைக்கு நீ என்னை பார்த்து தேவைப்பட்டா உங்களோட சுயமரியாதையை காப்பாத்த என் உயிரை கூட கொடுப்பேன்னு சொன்ன. சொன்ன மாதிரியே இப்ப செஞ்சு காட்டிட்டே சக்தி. இப்ப என்னைய நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு சக்தி. என்ன என்ன மன்னிச்சிரு சக்தி.
வணக்கம் மேடம்.
அத்தை, இவன் தான் நான் செட் பண்ண ஹைஜாக் ரவுடி. இவன் கிட்ட தான் என் பிளான் எல்லாத்தையும் டீடைல்டா சொன்னேன். பத்தாததுக்கு அப்பவே அட்வான்ஸையும் கையிலேயே கொடுத்துட்டேன்.
எஸ் மேடம், நான் தான்.
என்ன நான் தானோ?
ஏ அனிதா, நீ அரைஞ்ச ஒரே அரைக்கே சுருண்டு இப்படி கீழே விழுந்துட்டான். இவ அந்த கம்பெனியை ஹைஜாக் பண்ணணும்னு நீ ஃபிக்ஸ் பண்ண ரவுடியா? நீயும் உன் செலக்ஷனும்.
எதுக்காக மேடம் என்ன வீட்டுக்கு வர சொல்லி இப்படி அடிக்கிறீங்க? நான் அப்படி என்ன மேடம் தப்பு பண்ணேன்?
நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அடிக்காம அப்படியே ஆர்த்தி வர எடுப்பாங்களா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அப்படி என்ன தப்பு பண்ணன்னு என்கிட்ட வந்து கேக்குறியா? உன்னை நம்பி நான் எவ்வளவு பெரிய பிளான் போட்டு வச்சிருந்தேன், அது எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு எவ்வளவு கூலா பேசிட்டு இருக்கேன்.
மேடம், அது வந்து அன்னைக்கு என்னாச்சுன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு மேடம்.
சி, வாய் மூடு. அன்னைக்கே நீ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்ச. கை நீட்டி காசு வாங்கிட்டா அந்த வேலையை தரமா ரொம்ப பயங்கர மாசா செஞ்சு முடிப்பேன்னு பெரிய இவ மாதிரி டைலாக் எல்லாம் பேசுன. அப்ப கூட நான் என்ன சொன்னேன்? தோ இப்போ லேட்டா வந்த மாதிரி ஹைஜாக் பண்ண லேட்டா வந்து தொலைச்சிடாத, கரெக்டா வந்து சேருன்னு சொல்லி தானே அமிச்சேன். அவ்வளவு தூரம் உன்கிட்ட சொல்லியும் நீ கம்பெனிய ஹைஜாக் பண்ண வராம எங்க போய் குடிச்சிட்டு மட்டையை கிடந்த?
மேடம், எங்க ரவுடி கும்பலுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. இந்த ஸ்மோக் பண்றது, தண்ணி அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் எங்களுக்கு கிடையாது.
அவ்வளவு டிசிப்ளினான ரவுடிங்க நாங்க.
டேய், அப்புறம் என் வாயில ஏதாவது அசிங்கமா வந்துட போகுது. எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு உன்னை கொலை பண்ணிட்டு நான் ரவுடியா மாறிடுவேன். அவ ஏன்டா வரலன்னு கேட்டா நீ உன்னோட பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லிட்டே இருக்க. பார்க்க நல்லா தடிமாடு மாதிரி தானே இருக்க. உன்னோட உடம்புக்கும் நீ பேசுற பேச்சுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீ உண்மையிலேயே ரவுடியான்னு இப்ப எனக்கு சந்தேகமா இருக்கு.
அத்தை, அதான் எனக்கும் சந்தேகமா இருக்கு. இந்த ஆளை பாக்குறதுக்கு பெரிய ரவுடி மாதிரி இருக்கிறதுனாலதான் இவன் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சேன். இவன் இப்படி சொதப்புவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
மேடம், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு. அந்த கம்பெனியை ஹைஜாக் பண்ண நானும் எங்க டீமும் கிளம்பி வந்துகிட்டு தான் இருந்தோம். கிளம்பி வர்றப்ப லஞ்ச் பேக் பண்ணல, அதனால வீட்டுக்கு போய் மறுபடியும் லஞ்ச் பேக் பண்ணிட்டு வர்றப்போ டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம்.
ஓ
ஸோ டிராபிக்ல மாட்டிக்கிட்டதால தான் எங்களால கம்பெனியை சொன்ன டைமுக்கு ஹைஜாக் பண்ண வர முடியல.
ஒண்ணு ஏண்டா ஒரு கம்பெனிய ஹைஜாக் பண்ண வர சொன்னா என்னமோ பிக்னிக் போற மாதிரி லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவுங்கிறதே இல்லையாடா? நல்ல தடிமாடு மாதிரி இருக்க. அனிதா, இப்ப எனக்கு இருக்கிற கோவத்துக்கு இவனை அடிக்கணும்னு தோணல. இவனையெல்லாம் ஒரு ரவுடியா மதிச்சு புக் பண்ணல, உன்னதான் வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு தோணுது.
அத்தை, என்னைய நினைச்சு எனக்கு அசிங்கமா தான் இருக்கு. சாரி அத்தை. சரிடா, நீங்க வர லேட் ஆச்சு, எல்லாமே ஓகே. ஆனா அந்த ராகேஷ்ங்கிறவன் யாரு? அந்த ராகேஷுக்கு எப்படி நம்ம பிளான்லாம் தெரிஞ்சுது?
மேடம், அவங்களுக்கு நம்ம போட்ட பிளான் எப்படியோ லீக் ஆயிருக்கு. இந்த ராகேஷ் என் தொழில் ரீதியான போட்டிக்காரன். அதை விட அவன் ஒரு பெரிய ஐட்டக்காரன். இந்த கம்பெனியை ஹைஜாக் பண்றேன்னு நான் உங்ககிட்ட பேசின போன் காலை அந்த ராகேஷ் எப்படியோ ஹேக் பண்ணி ஒட்டு கேட்டிருக்கான். ஒட்டு கேட்டதுனாலதான் நான் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவன் அவன் டீமோட போய் அந்த கம்பெனியை ஹைஜாக் பண்ணியிருக்கான்.
உன்னால ஒரு கம்பெனியை ஹைஜாக் பண்ண முடியல, பணத்தை கொள்ளடிக்க முடியல, சரியான டைமுக்கு அங்க வந்து சேர முடியல. டேய், நீ எல்லாம் என்னடா ரவுடி?
பொறுமையா இருங்க மேடம், நடந்தது நடந்துருச்சு விடுங்க. ஏதோ ஒரு டைம் தப்பாயிருச்சு, இதுக்கப்புறம் எந்த தப்பும் ஆகாது. நீங்க தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க.
இங்க பார், இதுக்கப்புறம் நின்னுட்டு இருந்தா இவன் மேல விழுந்த அடி உன் மேல விழுந்துரும் சொல்லிட்டேன்.
அத்த
பரதேசி நாய்ங்க பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னொரு சான்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
அத்த, டேய் இங்க பாரு, தயவு செஞ்சு ஓடி போயிடு, இல்லனா மூஞ்சில ஒரு பஞ்சு விட்டுருவேன். கொடுத்த அட்வான்ஸ் முதல்ல குடுறா.
மேடம், நாங்க டிராபிக்ல ரொம்ப நேரம் நின்னதுனால வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
டேய், டிராபிக் டிராபிக்னு மட்டும் சொல்லாத.
மேடம், நடந்தது தானே சொல்ல முடியும், கேளுங்க.
வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் சென்டர்ல விட்டுருந்தோம். வண்டியை சர்வீஸ்ல இருந்து எடுக்கிறதுக்கே நீங்க கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் செலவாயிருச்சு. பேலன்ஸை ப்ராஜெக்டை முடிச்சுட்டு தான் உங்ககிட்ட வாங்கிக்கலான்னு பார்த்தோம். நீங்க என்னடான்னா இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி விரட்டி விடுறீங்களே.
இங்க பாரு, போயிடு. என் கண்ணு முன்னாடி நின்னு உன்னை அப்படியே கொன்றுவேன்.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், விடுங்க.
எது?
இங்க பாரு அனிதா, நான் உன்னை ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா நீ பெரிய புத்திசாலி மாதிரி காட்டிக்கிற ஒழிய உருப்படியா ஒரு ஐடியாவும் பண்ணல.
அத்தை
இன்னொரு தடவை இந்த மாதிரி கேடு கட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்த அப்புறம் நான் மனுஷா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற லாஸ்ட் வார்னிங். என் கோவம் குறையிற வரைக்கும் என் முகத்திலே முழிக்காத.
அத்தை அத்தை.
சார், நான் தான் அப்பையில இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீங்க தான் கிளம்பி போக மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க. ரொம்ப நேரம் தூங்காம இருந்தா தலை சுத்தி மயக்கம் வந்துரும். அக்காக்கு சரியாகும் போது நீங்க அட்மிட் ஆகுற மாதிரி ஆயிடும். சார், நேத்துல இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல. முதல்ல கிளம்புங்க சார், நான் அக்காவை பாத்துக்கிறேன்.
இல்லை காயத்ரி, நான் என்ன சொன்னாலும் உங்க யாருக்குமே புரியாது. இப்போதைக்கு என்னால் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக சக்தி கூட நான் இருப்பேன். சரியானதுக்கு அப்புறம் தான் நான் கிளம்புவேன். நீங்கள் முதல்ல போங்க.
சரிங்க சார்.
அம்மா, யாரும்மா இதெல்லாம்? ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல கிரிமினல் போட்டோஸ் இருக்கிற மாதிரி இவ்ளோ போட்டோஸ் வச்சிருக்கீங்க.
ஏ அருந்த பாலு, உன்னை லாயருக்கு படிக்க வச்சது ரொம்ப தப்பா போச்சு. கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், கிரிமினல் அக்யூஸ்டுன்னு உன் வாயில இப்படிப்பட்ட வார்த்தைங்க தான் வந்துகிட்டே இருக்கு.
ம், என்னம்மா பண்றது? என்னை சுத்தி இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே அப்படி அமைஞ்சிருக்கப்போ அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா தாயே, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது.
ம்,
முதல்ல இடத்த காலி பண்ணு.
இப்போ வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல. முதல்ல இந்த போட்டோல இருக்கிறதெல்லாம் யாருன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் இந்த இடத்த விட்டு காலி பண்றேன்.
இதெல்லாம் உன் அக்கா காயத்ரிக்காக நான் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன். அதுக்கு நம்ம தரகர் வந்து கொடுத்துட்டு போன போட்டோஸ் தான் இதெல்லாம்.
மா, அன்னைக்குதான் அப்பா இப்போதைக்கு இந்த கல்யாணம் பத்தின பேச்செல்லாம் கொஞ்ச நாளைக்கு பேச வேண்டாம்னு சொன்னாருல்ல, அப்புறம் எதுக்குமா நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
காயத்ரி, இத்தனை வருஷம் உங்க அப்பா கூட குடும்பம் நடத்தின எனக்கு உங்க அப்பாவை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு ஆசை இருக்குமா என்ன? நான் எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாம பண்ண மாட்டேன். காயத்ரி விஷயத்துல கூட இப்ப அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதெல்லாம் இப்போ உனக்கு சொன்னா புரியாது. அதனால தேவையில்லாததை பத்தி நீ யோசிக்காத.
மா, அப்படியே சமாளிக்காம நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்காக இப்ப இவ்ளோ அவசர அவசரமா அக்காக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க?
சரி, உன்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளு.
நான் வரேன் சந்தோஷ்.
ஆ காயத்ரி, என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்லை சந்தோஷ்.
நடிக்க ட்ரை பண்ணாத காயத்ரி, அது உனக்கு சுத்தமா செட் ஆகல.
நான் எதுக்காக நடிக்கணும் சந்தோஷ்? நான் நார்மலா தான் இருக்கேன்.
நீ எப்போ எப்படி இருப்பன்னு எனக்கு தெரியாதா? நீ நார்மலா இல்ல, ஏதோ பயங்கர டிஸ்டர்பன்ஸ்ல இருக்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சந்தோஷ்.
போதும் காயத்ரி, என்னை ரொம்ப கெஞ்ச வைக்காத. யூஸ்வலா பைக்ல என் கூட வரப்போ வீடு வரைக்கும் பேசிட்டே தான் வருவ. நீ வாயை மூடவே மாட்ட. ஆனா இப்ப என்னடானா ஏதோ டெத்து வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி இவ்வளவு சைலண்டா வந்துட்டு இருக்க.
சந்தோஷ், முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு. நம்ம ரெண்டு பேரும் இங்க நின்னு பேசுறத என் அப்பாவோ அம்மாவோ இல்ல என் தெருவுல இருக்கிறவங்க யாராவது பார்த்தா கூட ரொம்ப தப்பாயிடும்.
இத்தனை நாள் நம்ம வரப்ப இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்ததே இல்ல. இப்ப என்ன புதுசா?
அப்ப இருந்த சிச்சுவேஷன் வேற, இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் வேற.
என்ன பெரிய பொல்லாத சுச்சுவேஷன்? யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ. தெரியாம தான் கேக்குறேன், இப்ப நீ யாருக்காக பயந்துட்டு இருக்க?
எல்லாருக்காகவும் தான்.
இப்படி மொட்டையா எல்லாருக்கும்னு சொன்னா ப்ளீஸ், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் மனசை விட்டு ஓப்பனா பேசுமா.
சந்தோஷ், என் அக்காவோட கல்யாணம் நின்னதுல இருந்து என் வீடு பழைய மாதிரி இல்ல. எல்லா விஷயத்திலயுமே என் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. சோ புரிஞ்சுக்கோ சந்தோஷ்.
இப்பெல்லாம் நீ எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி என்னை அவாய்ட் பண்ணிட்டு இருக்க.
உன்னை அவாய்ட் பண்றவளா இருந்தா நான் எதுக்காக உன் கூட பைக்ல வரணும்?
வேற வழி இல்ல, பழகி தொலைச்சிட்டோமேன்னு கூட வரலாம்ல.
சந்தோஷ், உன்ன மாதிரி எல்லாம் என்னால யோசிக்க முடியாது. நான் ஒரு மீனிங்ல சொன்னா அது நீ ஒரு மீனிங்ல எடுத்துக்கிற.
இங்க பாரு காயத்ரி, நான் என்னோட மனசுல எந்த ஒளிவு மறைவும் இல்லாம ரொம்ப ஆனஸ்டா ஓப்பனா உண்மைய பேசுறேன். ஆனா நீ என்கிட்ட பேசுறப்போ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு என்னை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு சந்தோஷ், நான் யாருக்காகவும் எதுக்காகவும் அவாய்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல. அது உனக்கே நல்லா தெரியும்.
சரி, இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தா ஆர்கியூமெண்ட் மட்டும்தான் வரும். சரி வா, பைக்ல உட்காரு. நான் வேணும்னா உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு உங்க அப்பா அம்மாவை பார்த்து நான் சொல்லிட்டு போறேன். ம்,
சந்தோஷ், உன்னை கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. எல்லா விஷயத்திலையும் எப்பவுமே உங்களுக்கு விளையாட்டுதான். என்னோட அப்பா அம்மா பார்த்தா பிரச்சனை ஆயிடும்னு நான் சொல்றேன். ஆனா அதை கொஞ்சம் கூட நீங்க காது கொடுத்து வாங்கிக்காம, என்னோட ஃபீலிங்ஸ்க்கு எந்த ரெஸ்பெக்டும் கொடுக்காம, எதை நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேனோ அதையே நீங்க மறுபடியும் போய் பண்ணுனா என்ன அர்த்தம் சொல்லுங்க? உங்களுக்கு என் மேல ரெஸ்பெக்ட் இருந்தா ப்ளீஸ் இப்ப இங்கிருந்து கிளம்புங்க.
ஓகே காயத்ரி, நான் ஷூரா கிளம்புறேன். உன் மேல வச்சிருக்க மரியாதைனால இப்ப நான் இங்க இருந்து கிளம்பி போறேன்.
காயத்ரி, இப்ப வந்து பைக்ல உன்னை இறக்கி விட்டு போனானே, அவன் யாரு?
அவரு ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ரொம்ப தெரிஞ்சவரு.
பொய் சொல்லாத காயத்ரி. நான் கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு. உண்மையிலேயே ஹாஸ்பிட்டல்ல உன் கூட தான் ஒர்க் பண்றானா?
இல்லம்மா, தெரிஞ்சவருன்னு சொன்னேன்.
அதாண்டி நானும் கேக்குறேன், தெரிஞ்சவங்கன்னா எந்த விதத்துல?
அது என் ஃப்ரெண்டு தீபிகாவோட அண்ணம்மா.
ஒரு பொய்ய மறைக்க மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்லாத. தீபிகாவோட அண்ணன் இந்த ஊர்லயே இல்ல.
துபாயில வேலை பார்த்துட்டு இருக்கான்னு தீபிகா அன்னைக்கு போன்ல சொன்னது நானும் தான் கேட்டேன். ஒழுங்கு மரியாதையா வந்துட்டு போனவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அத முதல்ல சொல்லு. யார் அவன்?
அம்மா, வந்து என்னை டிராப் பண்ணிட்டு போனவரு என்னோட வெல்விஷர்மா.
அப்படின்னா
வெல்விஷர்னா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு.
அப்ப நாங்கெல்லாம் நீ நாசமா போகணும்னு நினைக்கிறோமா?
நீங்க இப்ப பேசுறது பார்த்தா அப்படிதாம்மா இருக்கு. ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்த எவ்வளவு பெருசாக்க முடியுமோ அவ்வளோ பெருசாக்குறீங்க. இப்ப வரைக்கும் என் மனசுல எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. ஆனா இப்படி நீங்க பேசுறப்பதான் எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
எனக்கும் தாண்டி ஆத்திரமா வருது. இப்ப நான் இருக்க கோவத்துக்கு உன்னை இந்த இடத்துலயே பலார் பலார்னு அரையணும் போல இருக்கு. ஆனா தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய கை நீட்டி அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க இப்படி வார்த்தையால சாகடிக்கிறதை விட ஒரே அடியா பலார் பலார்னு நாலாயிரம் அரைஞ்சிருக்கலாம்.
ஏற்கனவே நம்ம குடும்பத்துல மூத்தவளா இருந்த உன்னோட அக்கா இன்னொருத்தனை விரும்பி கூட்டு போனதாலதான் உன் அப்பாவுக்கு முதல் ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷனுக்கு பிசினஸ்லாம் லாஸ் ஆகி தொடர்ந்து இறங்குமுகமாவே இருந்துச்சு. இப்பதான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருக்காரு. நீயும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ண உங்க அப்பா மட்டும் இல்ல, என்னையும் நீ உயிரோட பார்க்கவே முடியாது.
அம்மா போதும், நிறுத்துங்க பிளீஸ். இன்னொரு முறை இப்படி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாதீங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்னு நீங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்க.
இங்க பாரு, எந்த தப்பும் நடக்க கூடாதுன்னு தான் குதிக்கிறேன்.
தப்பு பண்ணாதவங்களுக்கு கூட நீங்க இப்படி பேசினா ஏதாவது தப்பு பண்ணணும்னு தான் தோணும். ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி முடிச்சுட்டு ஆட்டோ பஸ் எதுவும் கிடைக்கலன்னதும் ஒரு எமர்ஜென்சிக்கு பைக்ல ஒருத்தர் வந்து இறக்கி விட்டுட்டு போனாருன்னா நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்களா? பைக்ல கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போனானா நான் அவன் கூட ஓடி போடுவேன்னு அர்த்தமா, இல்ல அவனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு அர்த்தமா? உன்னோட புத்தி மழுங்கி போய் இருக்குமா? இன்னும் சொல்ல போனா உன் மைண்ட் முழுக்க ரொம்ப அழுக்கா இருக்கு.
என்னடி வாய் ரொம்ப நீளுது? வெளிய போய் நாலு காசு சம்பாதிக்கிறோங்கிற திமிரா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. பெத்தவங்க நீங்களே இப்படி பேசுறப்ப மத்தவங்க கேவலமா பேசுறதெல்லாம் ஆச்சரியப்பட ஒண்ணும் இல்லம்மா. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணு தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அவளை தடுக்க முடியாது. அதுவே வைராகியமா பெத்தவங்களுக்காக அவளோட வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டானா அதையும் யாராலையும் தடுக்க முடியாது. என்னோட லிமிட் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். முதல்ல நீங்க உங்க மனசை சுத்தமா வைங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதையெல்லாம் போய் அப்பா கிட்ட சொல்லி ரொம்ப பெருசுப்படுத்தி அழாதீங்க. ஒருவேளை நான் சொன்னதையும் மீறி நீங்க பெரிய பிரச்சனையாக்குனீங்கன்னா அப்புறம் நான் உங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்.